ப்ரோ கபடி சீசன் 11 நம்ம தமிழ் தலைவாஸ் டீமோட கம்பேக் வந்தாச்சு. மரண மாசான கம்பேக் கொடுத்துருக்காங்க. இந்த சீசனோட ஆரம்பத்தில் நல்லா ப்ளே பண்ணாங்க. பட் அதற்கப்புறம் மரண சொதப்பல் சொதப்பிட்டு இருந்த தமிழ் தலைவாஸ் டீம் இப்போ பெங்கால் வாரியர்ஸ் டீமுக்கு அகேன்ஸ்டாக இந்த மேட்சை ஒன் சைடடாக வின் பண்ணியிருக்காங்க. தரமான சம்பவம் பண்ணியாச்சு நம்ம தமிழ் தலைவாஸ் டீம். இந்த மேட்சை நம்ம தமிழ் தலைவாஸ் டீம் வின் பண்ணாங்கன்னா அதுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான காரணம் நம்ம டீமோட விஷால் சகல் தான். இந்த மேட்ச்சில் 12 பாயிண்ட்ஸ் எடுத்தார். சும்மா மரண மாசான பர்ஃபார்மன்ஸை கொடுத்தாரு. அண்ட் இவர் மட்டும் இல்லாமல் இன்றைக்கி ஒரு டீமாக சேர்ந்து பர்ஃபார்ம் பண்ண காரணத்தினால தான் இந்த மேட்சை நம்மளால் இன்னுமே ஈஸியாக ஒன் சைடடாக வின் பண்ண முடிஞ்சது. அவருக்கு சப்போர்ட்டிவாக மோயின் சஃபாகி ரைடிங்கில் 5 பாயிண்ட் எடுத்திருந்தார். அண்ட் டிஃபென்ஸில் ஒரு பாயிண்ட்டை ஸ்கோர் பண்ணியிருந்தார். அண்ட் நரேந்தருமே இந்த மேட்ச்சில் 4 ரைட் பாயிண்ட் ப்ளஸ் ஒரு டிஃபென்ஸில் ஒரு பாயிண்ட் எடுத்தால் 5 பாயிண்ட் எடுத்திருந்தார். ஸோ ரைடிங் இன்றைக்கி நல்லாவே பண்ணிட்டாங்க. அண்ட் டிஃபென்ஸ் இன்றைக்கி அதை விட சூப்பராக பண்ணாங்க அப்படிங்கிறத ஒரு உண்மை. முக்கியமாக நம்ம டீமோட நிதேஷ்குமார் இன்றைக்கி வேறு லெவலில் ப்ளே பண்ணாருங்க. 6 பாயிண்ட் எடுத்திருந்தார். அண்ட் அமீர் ஹுசைன் பஸ்தாமி அவருமே இந்த மேட்ச்சில் 7 பாயிண்ட்ஸை ஸ்கோர் பண்ணியிருந்தார். அதில் 2 சூப்பர் டேக்கிளுமே உண்டு. 2 கார்னர்ஸுமே இன்றைக்கி பட்டையை கிளப்பிட்டாங்க. அண்ட் அபிஷேக்குமே 3 பாயிண்ட் எடுத்திருந்தார். அண்ட் ரொம்ப முக்கியமாக நிதேஷ்குமாருக்கு அவருக்கு பயங்கரமாக சப்போர்ட்க்கு போனார். ஸோ இன்றைக்கி ஒரு டீமாக வேறு லெவல் பர்ஃபார்மன்ஸை கொடுத்துட்டாங்க. ரொம்ப முக்கியமாக தமிழ் தலைவாஸ் டீம் இந்த மேட்ச்சில் ஒரு சப்ஸ்டிடியூஷனை கூட பண்ணலை. இந்த மேட்சை நம்ம தமிழ் தலைவாஸ் டீம் வின் பண்ணாங்கன்னா அதுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான காரணம் நம்ம டீமோட விஷால் சகல் தான். இந்த மேட்ச்சில் 12 பாயிண்ட்ஸ் எடுத்தார். சும்மா மரண மாசான பர்ஃபார்மன்ஸை கொடுத்தாரு. அண்ட் இவர் மட்டும் இல்லாமல் இன்றைக்கி ஒரு டீமாக சேர்ந்து பர்ஃபார்ம் பண்ண காரணத்தினால தான் இந்த மேட்சை நம்மளால் இன்னுமே ஈஸியாக ஒன் சைடடாக வின் பண்ண முடிஞ்சது. அவருக்கு சப்போர்ட்டிவாக மோயின் சஃபாகி ரைடிங்கில் 5 பாயிண்ட் எடுத்திருந்தார். அண்ட் டிஃபென்ஸில் ஒரு பாயிண்ட்டை ஸ்கோர் பண்ணியிருந்தார். அண்ட் நரேந்தருமே இந்த மேட்ச்சில் 4 ரைட் பாயிண்ட் ப்ளஸ் ஒரு டிஃபென்ஸில் ஒரு பாயிண்ட் எடுத்தால் 5 பாயிண்ட் எடுத்திருந்தார். ஸோ ரைடிங் இன்றைக்கி நல்லாவே பண்ணிட்டாங்க. அண்ட் டிஃபென்ஸ் இன்றைக்கி அதை விட சூப்பராக பண்ணாங்க அப்படிங்கிறத ஒரு உண்மை. முக்கியமாக நம்ம டீமோட நிதேஷ்குமார் இன்றைக்கி வேறு லெவலில் ப்ளே பண்ணாருங்க. 6 பாயிண்ட் எடுத்திருந்தார். அண்ட் அமீர் ஹுசைன் பஸ்தாமி அவருமே இந்த மேட்ச்சில் 7 பாயிண்ட்ஸை ஸ்கோர் பண்ணியிருந்தார். அதில் 2 சூப்பர் டேக்கிளுமே உண்டு. 2 கார்னர்ஸுமே இன்றைக்கி இந்த மேட்ச்சில் நம்ம டீம் வின் பண்ணாங்கன்னா அதுக்கு ரொம்ப முக்கியமான காரணம் பெரிய பெரிய பிளேயர்ஸ்னு சொல்லக்கூடிய நம்ம சாஹில் குலியா, சச்சின் மாதிரியான பிளேயர்ஸ் எல்லாம் யோசிக்காமல் இன்றைக்கி பெஞ்சில் தூக்கி உட்கார வச்சாங்க. இதுதான் இன்றைக்கான சக்ஸஸ்க்கான ரீசன். சாஹில் குலியா தமிழ் தலைவாஸ் டீமோட கேப்டன். அண்ட் அவர் நல்லாவும் ப்ளே பண்ணிக்கிட்டு இருக்காரு. பட் அவரை விட நிதேஷ் கொஞ்சம் நல்லா ப்ளே பண்ணுறாரு. ஸோ அப்படி இருக்கிறப்ப சாஹிலை தூக்கி பெஞ்சில் உட்கார வைக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப பெரிய விஷயம். கேப்டனும் கூட 25 பாயிண்ட் அவருமே எடுத்திருக்காரு. ஸோ அப்படி இருக்கிறப்ப இந்த ஒரு முக்கியமான டிசிஷனை எடுத்து இல்லை இப்போதைக்கு நீங்கள் தேவையில்லை பெஞ்சில் உட்காருங்கன்னு சொல்லி அவரை உட்கார வச்சாங்க. அண்ட் அதே மாதிரி சச்சின் தன்வர் இந்த சீசனில் அதிக விலைக்கு விற்கப்பட்ட பிளேயர் சச்சின் தன்வர். அண்ட் அந்த சீசனோட தமிழ் தலைவாஸ் டீமில் இருக்கக்கூடிய மோஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் பிளேயருமே அவர் தான். ஸோ அப்படிப்பட்ட பிளேயரையும் பெஞ்சில் தூக்கி உட்கார வைக்கிறது அப்படிங்கிறது சாதாரணமான விஷயம்லாம் கிடையாது. நான் 2-3 வீடியோவாக புலம்பிக்கிட்டே இருந்தேன். டே எப்படியாவது இந்த நரேந்தர், சச்சின், சாகரெல்லாம் வெளியே உட்கார வச்சுட்டு பெஞ்ச் ஸ்ட்ரென்த் இறக்குங்க இறக்குங்க அப்படின்னா தான் நம்மளால் பர்ஃபார்ம் பண்ண முடியும். அது சின்ன ஒரு கான்ஃபிடென்ட்டை கொடுக்கும். ஆனால் அந்த யங்ஸ்டருமே நல்லா பர்ஃபார்ம் பண்ணுறப்ப அது ஒரு மேஜிக்காக மாறிடும். டீம் நல்லா பர்ஃபார்ம் பண்ணிடுவாங்கன்னு இன்றைக்கி காலையில் வீடியோவில் கூட நான் ப்ரிவியூவில் அதை தான் உட்காந்து புலம்பிக்கிட்டே இருந்தேன். நான் சொன்னது இன்றைக்கி நடந்துடுச்சு. நான் கூட நடக்காது, ஆனால் அது நடந்தால் நல்லாயிருக்கும் என்னோடய ஒப்பீனியன் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லிகிட்டு இருந்தேன். பட் எப்படியோ அது தமிழ் தலைவாஸ் டீம் இன்றைக்கி பண்ணிட்டாங்க.
நம்ம சொன்ன மாதிரியே விஷால் சஹல் அண்ட் மோயின் சஃபாகி அப்படிங்கிற இந்த ரெண்டு பிளேயர்ஸோட ஸ்டார்ட் பண்ணியிருந்தாங்க. அண்ட் இதையும் தாண்டி நரேந்தருக்கு பதிலாக இந்த மேட்ச்சில் நம்ம சொன்ன மாதிரி சௌரவ் பக்ரவியோ அப்படி இல்லைனா நம்ம மாசான முத்து மாறான பிளேயர்ஸ் இல்லை சந்திரஞ்சித்தையும் இறக்கியிருந்தாங்கன்னா அந்த இடத்துல இன்னுமே சேஞ்ச் மேபி நடந்திருக்கலாம். பட் கண்டிப்பாக ப்ரோ கபடி மாதிரியான ஒரு டோர்னமெண்ட்டில் அந்த இடத்துல ஒரு எக்ஸ்பீரியன்ஸான பிளேயர் தேவை அண்ட் கேப்டனுமே தேவை அப்படிங்கிற காரணத்தினால நரேந்தர் மேலே இன்னொரு நம்பிக்கை வச்சு இறக்குனாங்க. அது கரெக்டான டெசிஷன் தான். ஸோ ஓவரால் இந்த மேட்சை பற்றி பார்க்குறப்ப நல்ல ஒரு மேட்சாக இருந்தது. தமிழ் தலைவாஸ் டீம் கம்பேக் கொடுத்துட்டாங்க. இந்த சீசனுக்கு அப்புறம், ஐ மீன் இந்த மேட்சுக்கு அப்புறம் தமிழ் தலைவாஸ் டீம் திரும்ப நாங்கள் நல்லா விளையாடுவோம் அப்படிங்கிற மாதிரி ப்ரூவ் பண்ணி காமிப்பாங்க எல்லா டீமுக்கு அகேன்ஸ்டாகவும். PKL season 9ல் என்ன நடந்ததோ அதே தான் இங்கேயும் நடக்க வாய்ப்பு இருக்குது. அந்த டைமும் நம்மக்கிட்ட எந்த ஒரு பிளேயர்ஸுமே கிடையாது. இப்போவாவது இவங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, பட் அப்போ எதுவுமே கிடையாது. அது அவங்களுக்கு ரெண்டாவது சீசனாக தான் இருந்தது மேக்ஸிமம் பிளேயர்ஸுக்கு. அப்படி இருக்கிறப்ப அவங்க செமிஃபைனல் வரைக்கும் வந்தாங்க. இந்த டைம் நம்மக்கிட்ட சச்சின் இருக்காங்க, நரேந்தர் இருக்காங்க, லெஃப்ட்டுக்கான பொசிஷனில் ரெண்டு நல்ல பிளேயர்ஸ் அங்கே போட்டி போட்டு அடிச்சுக்கிட்டு இருக்காங்க, நித்தேஷ் அண்ட் சாஹில்னு. ரைடிங்லேயுமே விஷால் சஹல், மாசானா முத்து, மோயின் சஃபாகி, சௌரவ் பக்ரேன்னு சொல்லிட்டு அங்கேயுமே ஒரு மிகப்பெரிய போட்டி போயிட்டு இருக்குது. சச்சினையே வெளியே உட்கார அளவுக்கு இங்கே பிளேயர்ஸ் இருக்காங்க அப்படிங்கிறப்ப எந்த அளவுக்கு நம்ம டீம் நல்லா இருக்குது அப்படிங்கிறத நீங்களே பார்த்துக்கோங்க. எல்லாருமே இண்டிவிஜுவலாக பயங்கரமான பர்ஃபார்மன்ஸை கொடுக்குறாங்க, அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இப்போ ரீசன்ட் மேட்சஸ் நம்ம டீம் தோற்று இருந்தாலுமே பிளேயர்ஸ் கிட்டேருந்து இண்டிவிஜுவல் பர்ஃபார்மன்ஸ் அப்படிங்கிறது நல்லாவே இருக்குது. பட் கபடியை பொறுத்த வரைக்கும் கலெக்டிவ் பர்ஃபார்மன்ஸ் அப்படிங்கிறது தான் தேவை. அதுதான் ஒரு டீமை வின்னுக்கு எடுத்துகிட்டு போகும். அது வருதானா அது இப்போதைக்கு அந்த கடைசி ஒரு சில மேட்சஸில் வரலை, பட் இந்த மேட்ச்சில் அது வந்தாச்சு. இதுக்கப்புறம் மேட்சஸ்லேயும் அது வரணும் அப்படிங்கிறத நம்ம வேண்டிக்குவோம். அப்படி வந்திருந்ததுன்னா எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. தமிழ் தலைவாஸ் டீம் நல்லா பர்ஃபார்ம் பண்ணிடுவாங்க. நம்ம டீம் கிட்ட பிளேயர்ஸ் இருக்காங்க, பிளேயர்ஸ் கிட்ட இருந்த பர்ஃபார்மன்ஸும் வருது. பட் அது கலெக்டிவாக வேணும். இந்த மேட்ச்சில் வந்தது. இதுக்கப்புறம் வந்திருந்ததுன்னா நம்ம டீமை அடிக்கிறதுக்கு வேறு எந்த டீமும் கிடையாது. கண்டிப்பாக இந்த டைமும் பிளே ஆஃப்க்கு போகிறதுக்கான நல்லாவே சான்ஸ் இருக்கும். அதுக்கு இதே மாதிரி கலெக்டிவாக சேர்ந்து கடைசி வரைக்கும் பர்ஃபார்ம் பண்ணுவாங்களா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். எனக்கு நம்பிக்கை இருக்குது. உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.